Hello students, welcome to our channel Hindi Shiksha. இப்போ நாம வாரம், நாள், பொழுது இதை பத்தி பார்க்க போறோம். நம்ம இதுவரைக்கும் போட்ட வீடியோல இப்பதான் முதல் முறையா மீனிங்கோட தனிச்சு பார்க்குறோம். இது நமக்கு பேசுறதுல ரொம்ப உபயோகமாகுன்றதுனால இந்த டாபிக் எடுத்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி தொடர்ந்து வர்ற வீடியோ எல்லாமே நம்ம பேசக்கூடியதா இருக்கும். பாருங்க, வாரம், வாரத்தின் நாட்கள், 7 நாட்களோட பேரும் நம்ம இங்க எழுதியிருக்கோம். வார் அப்படின்றது கிழமை. நம்ம ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் கிழமை அப்படி சொல்றோம் இல்லையா? இந்த வார் அப்படிங்கிறது அதை தான் குறிக்குது. ரவிவார், ர வி வா இர், ரவிவார் ஞாயிற்றுக்கிழமை. சோ ம வா இர் சோமவார் திங்கட்கிழமை. ம இங் க இல் வா இர் மங்கள்வார் செவ்வாய்க்கிழமை. பு த வா இர் புதவார் புதன்கிழமை. பிரு ஹ இஸ் ப தி வா இர் பிரகஸ்பதிவார் வியாழக்கிழமை. சு கிர வா இர் சுக்கிரவார் வெள்ளிக்கிழமை. ச நி வா இர் சனிவார் சனிக்கிழமை. ரவிவார், சோம்வார், மங்கள்வார், புதுவார், குரு பிரகஸ்பதிவார், சுக்கிரவார், சனிவார். இதுல ரவிவார் அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, இத்வார். இத்வார் அப்படின்னாலும் சண்டேன்னு அர்த்தம். அடுத்து இந்த பிரகஸ்பதி அப்படிங்கிறது குரு, அதனால இத குருவார் அப்படின்ற பேர்லயும் நாம சொல்லுவோம். இன்னொன்னு வீர்வார் அப்படின்னு இத சொல்லுவோம். சுக்கிரனுக்கு உகந்தவார், அதனால இது சுக்கிரவார். இது ரெண்டும் ஸ்பெசிபிக்கா நாம சொல்றதுனால இதுக்கு 3 பேர் இருக்கு. இதுல இத்வார்னாலும் ரவிவார்னாலும் சண்டேவை குறிக்கும். பிரகஸ்பதிவார், குருவார், வீர்வார் இது மூணுமே வியாழக்கிழமைக்கானது. அடுத்தது நாள். ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள் அப்படிங்கிறத சாத், சாத் தின். 7 நாள் அப்படிங்கிறத சாத் தின் அப்படின்னு சொல்றோம். இப்ப தின் அப்படிங்கிற வேர்டு இங்க யூஸ் பண்றோம். இந்த தின் அப்படிங்கிறது பகலுக்கும் சொல்லுவோம், நாள் அப்படிங்கிறதுக்கும் நாம சொல்றோம். அடுத்து வாரம் அப்படிங்கிறது சப்தாஸ். ச இப் தா ஹ, சப்தா அப்படின்னா வாரம், சப்தா வாரத்தை குறிக்குது. தின் அப்படிங்கிறது நாளை குறிக்குது. வார் அப்படிங்கிறது கிழமை அப்படிங்கிறத குறிக்குது. இது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு 6 பொழுது, 4 பொழுது இப்படிலாம் நம்ம கணக்கு பார்க்கிறோம். அதுல வாரத்தின் பொழுதை நம்ம நாளா பகல்ல கணக்கு பார்க்கிறோம். பாருங்க, சு ப ஹ சுபஹ் விடியற்காலைங்கிற அர்த்தத்துல யூஸ் பண்றோம். ச பே ரா சபேரா மார்னிங்கிற அர்த்தத்துல யூஸ் பண்றோம். தோ இப் ஹ இர் தோப்ஹர் மதியம் அப்படிங்கிற அர்த்தத்துல யூஸ் பண்றோம். ஷா இம் ஷாம் மாலை அப்படிங்கிற அர்த்தத்துல யூஸ் பண்றோம், ஈவினிங்க குறிக்குது. ரா த ராத் இது இரவை குறிக்குது. ராத்திரி அப்படிங்கிற வேர்டு நம்ம தமிழ்ல யூஸ் பண்ற மாதிரியே இதுலயும் ராத்திரி அப்படிங்கிற வேர்டு வரும். அடுத்து பகல் பொழுது அப்படிங்கிற அர்த்தத்துல இந்த தின் வந்து உபயோகப்படுத்தப்படுது. இப்ப இதுல ஒரு நாளோட பொழுத குறிச்சிருக்கோம், கிழமை வாரத்தோடது குறிச்சிருக்கோம். வாரம் அப்படிங்கிறதுக்கு சப்தா, நாள் அப்படிங்கிறது தின். அடுத்து பொழுது அப்படிங்கிறது 4 பொழுதா நம்ம சொல்லி இருக்கோம். இதுல விடியற்காலைங்கிறது சுபஹ். அடுத்து காலை, மதியம், மாலை, இரவு சொல்லியிருக்கோம். இப்ப இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நமக்கு எளிமையா டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடியதுங்கிறதுனால இதை ஃபர்ஸ்ட் டாபிக்கா எடுத்திருக்கோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நம்ம நல்லா புரிஞ்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல மீண்டும் ஒரு புதிய தலைப்போட சந்திக்கிறேன். Thank you.